கள்ளுக்கு கடையும் வேண்டாம், தடையும் வேண்டாம். கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தின் கோவை மாவட்ட தலைவர் அதிரடி பேட்டி.
முதன்மையான செய்திகளை உடனுக்குடன் தருவது உங்களின் mukkiya seidhigal.
முக்கிய செய்திகளின் இன்றைய நிகழ்வுகள். வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதா ரவி. தமிழகத்தில் கள் இறக்குவதற்கும் விற்பதற்கும் தமிழக அரசு அனுமதி மறுக்கப்பட்டதோடு தடையும் விதித்தது. இது தொடர்பாக தமிழக விவசாயிகள் பல ஆண்டுகளாக கள் இறக்க அனுமதி கேட்டு பல போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கத்தின் கோவை மாவட்ட தலைவர் பாபு என்ற சண்முகத்தை நமது mukkiya seidhigal இணையதள செய்தி சேனலுக்காக சிறப்பு நேர்காணல் பேட்டியின் போது அரசுக்கு பல கோரிக்கைகளையும் விவசாயிகளின் நிலையையும் சூடாகவும் அதிரடியாகவும் நம்மிடம் பேசினார். அவரின் நேர்காணல்.
ஆனால் இப்போ வந்து தமிழ்நாட்டில் மட்டும் கல்லுக்கு பிரச்சனை, இந்த மாதிரி கல்லுக்கு எதுக்கு பிரச்சனையாக இருக்குது.
ஆமாங்க, இருக்குது.
இது வந்து எதனால் வந்து இந்த கல்லுக்கு மட்டும் தடை பண்ணுறாங்க?
கல்லுக்கு தடை பண்ணுறது டாஸ்மார்க்கினுடைய வருமானம் குறைக்கிறதுக்காகத்தான் தடை பண்ணுறாங்கன்னு எங்களுடைய விவசாயினுடைய நோக்கம்.
ம்
கல்லுக்கு தடை பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. கல் வந்து ஒரு கெடுதலான ஒரு பானமே கிடையாது.
ம்
கல்லில் ஒரு 7 விதமான சத்து இருக்குது.
ம்
கல்லுக்கு மற்ற ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லா மாநிலத்துலேயும் கல்லுக்கு அனுமதி இருக்குது.
ம்
தமிழ்நாட்டுக்கு மட்டும் தனியாக சட்டம் தடை விதிச்சுக்கிறாங்க.
ஆ
பீகாரில் பூர்ண மது விலக்கு இருக்குது. பூர்ண மது விலக்கு இருக்கிற பக்கம் கல்லுக்கு அனுமதி இருக்குது.
ஓ, இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மறைந்த முதலமைச்சர் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வந்து கல் இருக்கிறதுக்கு அனுமதி தருவோம்னு சொல்லி அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துருந்தாங்க.
ம் ம் ஆமாம்
ஆனால் அதுக்கு பின்னாடி வந்த முதலமைச்சர் எல்லாமே வந்து அதை செயல்படுத்தலை.
ஆமாம்.
அதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது 2009 ஜனவரி 21லேயே நாங்கள் கல்லுக்கான தடையை நீக்கணும்னு முதல் கோரிக்கை வச்சோம்.
ம்
சங்கத்தை கட்சி சார்பற்ற தமிழக விவசாய சங்கத்தின் சார்பாக நாங்கள் கோரிக்கை வச்சு ஒரு போராட்டம் சூலூரில் நடத்தினோம்.
ம் ம்
அதுக்கு அப்போ கலைஞர் ஆட்சியும் போது செம்மொழி மாநாட்டில் நாங்கள் கல் விற்கிறோம்னு சொன்னோம். அது வேண்டாம், செம்மொழி மாநாடு முடியிட்டு உங்களுக்கு ஒரு ஆய்வறிக்கை சிவசுப்பிரமணிய கமிஷன் அறிக்கை போட்டு நாங்கள் அறிக்கை வெளியிடுறோம். அது நான் அந்த அறிக்கைப்படி நாங்கள் கல்லுக்கு அனுமதி வழங்குறோம் அப்படின்னு கலைஞர் ஆட்சியும் போது சொன்னாங்க.
சரி.
அப்புறம் மறுபடியும் பார்க்கையில் சிவசுப்பிரமணிய கமிஷன் அறிக்கையுமே வெளியில்லை.
ம்.
கலைஞர் ஆட்சி முடிஞ்சு அப்புறம் அம்மா ஆட்சி தொடங்குது. அப்போ அம்மா ஆட்சி தேர்தல் பரப்புரை பொள்ளாச்சியில் வந்து பேசுகிறாங்க.
ம்.
அப்போ நாங்கள் கோரிக்கை வச்சா அம்மா இருந்துட்டு நான் ஆட்சிக்கு வராமல் எந்த இதை சொல்கிறேன், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்லுக்கு உண்டான பரிசீலனை பண்ணி கல்லுக்கு உண்டான தடை நீக்கப்படும்னு அம்மா தேர்தல் அறிக்கையின் போது பொள்ளாச்சியில் சொன்னாங்க.
ம்.
அந்த அறிக்கையின்படி வந்து இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் இருக்கிற முதல்வர்கிட்ட எல்லாம் கேட்டுக்கிறோம். அதை கேட்டதன் அடிப்படையில் நீராவுக்கு அனுமதி வழங்கினாங்க.
ம்.
நீராவுக்கு அனுமதி வழங்கினா எப்படின்னா, நீரா வந்து கல்லாக மாறு, நீராங்கிறது வந்து கல் நீராவும் ஒரே தன்மையில் வர்றது தான்.
ஓ.
அதாவது வந்துங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் 2 நேரம் இறக்கி இனிப்பாக புளிப்படை வைக்காமல் இருந்தால் இனிப்பாக இருந்தால் நீரா, அதே புளிப்படைஞ்சிட்டா கல்லாக மாறு.
ம்.
இதுதான் கல்லுக்கு நீராவுக்கு உண்டான வித்தியாசம்.
ஓ. ம். ம்.
அதனால் வந்து கல்லுக்கு அனுமதி கொடுக்க சொல்லி கேட்கையில் நீராவுக்கு மட்டும் அனுமதி கொடுத்துக்கிறாங்க. இப்போ கேரளாவினுடைய இது என்ன, கல்லுக்கு அனுமதி இருக்கிறனால தான் நீராவுக்கு அனுமதி கொடுத்துக்கிறாங்க.
ம். ஆனால் இப்போ வந்து தமிழகத்தில் வந்து நீராபானத்துக்கு அனுமதி கொடுத்துக்கிறாங்க.
சரிங்க
அந்த நீராபானமே கொஞ்ச நேரம்னா கல்லா மாறின்னு சொல்கிறீங்க.
சரிங்க, ஆமாங்க.
ஆனால் நீராபானத்துக்கு அனுமதி கொடுத்த தமிழக அரசு கல்லுக்கு மட்டும் அனுமதி மறுக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு அரசியல் பின்பலம் இருக்குமா?
அரசியல் பின்பலங்கிறது டாஸ்மார்க் கடையில் வியாபாரம் குறையே அப்படிங்கிறாங்க. நாங்கள் எல்லா அதிகாரிகளையும் கேட்டு பார்த்தோம்.
ம்.
டாஸ்மார்க்கினுடைய ரெவன்யூ பாதிக்கு, ரெவன்யூவில் வந்து பாதிக்கு அரசுக்கு வருமானம் குறையுங்கிறத நேரடியாகவே சொல்லிட்டாங்க எங்ககிட்ட.
ம். அதுதான் உண்மையான காரணம்.
உண்மையான காரணமாக அரசனுடைய வருமானம் குறையே அப்படிங்கிறது.
ம்.
அரசுக்கு வருமானத்தை மட்டும் பார்க்குறாங்க, விவசாயினுடைய வருமானத்துக்கு என்ன வழி பண்ணுறாங்க? நாங்கள் கேட்குறது அதுதான், வேறு காரணமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ம். ம்.
அரசு வருமானம் குறைய ரெவன்யூ பாதிக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க அமைச்சர்கள் எல்லாமே.
ம்.
அதனால் நீங்கள் வந்து அரசனுடைய வருமானத்தை மட்டும் நோக்கமாக வைக்க வேண்டாம், எங்கள் விவசாயினுடைய வருமானத்தை ஈட்டி கொடுக்கறதுக்கு வந்து கல்லுத்தை எங்களுக்கு ஒரு வாழ்வாதார பிரச்சனையாக இருக்குது.
ம்.
தேங்காய் விலை வந்து அதிகமாக இருக்க மாட்டேங்குது, காய் 10 ரூபா 8 ரூபாய்க்கு தான் விற்கிதுங்க.
ம்.
அதனால் வந்து எங்களுக்கு கல்லுக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வருமானம் ஒரு டெய்லி ஒரு 1000 ரூபா வந்தால் மரம் ஏறுற ஆளுக்கு இப்படி செலவெல்லாம் ஒரு 500 போக ஒரு 500 ரூபா மாதம் ஒரு 10,000 15,000 ரூபா வருமானம் ஈட்டக்கூடிய வழி வந்து கல்லில் ஒன்றில் தான் இருக்குது.
ம். ம்.
நீராக இறக்கிறதுக்கு ஒரு சட்டம் போட்டிருந்தாங்க. இப்போது அந்த சட்டம் வந்து இப்போ வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, கலால் துறை, இப்போ இப்படி உணவு பாதுகாப்புத்துறை, இப்படி 5 துறையில் வந்து அனுமதி பெற்றுத்த நீராக இறக்கணுங்கிறாங்க.
ம். ம். ம்.
அதுவும் வந்து சாதாரண விவசாயிகளுக்கு சாத்தியப்படாது.
ம். ம்.
அதனால தான் இப்போ நாங்கள் வந்து இப்போ நீராவுக்கு அனுமதி கொடுத்ததும் வந்து சாதாரண ஒரு விவசாயினால் நீராக இறக்க முடியாதுங்க சூழ்நிலை.
ம்.
அதனால் நீராவுக்கு அனுமதி கொடுக்குறதும் வந்து இப்போ இண்டிவிஜுவலாக வந்து நாங்கள் இப்போ தெளிவு இறக்குற, கருப்பட்டி காய்ச்சுறோம், அந்த மாதிரி நீராகவும் இறக்குற, கல்லும் இறக்குற, கல்லை விற்றுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு அனுமதி கொடுங்க.
ம். ம்.
நாங்கள் சொந்தமாக ஒவ்வொரு விவசாயமும் கல் இறக்குறத நீராக இறக்குறதுக்கு தனியாக ஒரு சட்டம் போட வேண்டாம். விவசாயிகளுக்கு சாதகமாகவும் விவசாயிகளுக்கு பாதுகாப்பான சட்டமாக இருக்கும்னு தான் நாங்கள் கேட்டுக்கிறோம்.
ம்.
அந்த சட்ட வடிவமாக வந்து மாற்றணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை, கொள்கை.
அண்ணா, இப்போ இது வந்து கல் இல்லைங்களா?
கல்லுங்க.
இது வந்து ஒரிஜினல் கல்.
ஆமாம், ஒரிஜினல் கல்.
இந்தாங்க, இதை நீங்கள் வச்சுக்கோங்க.
சரி,
இது ஒரிஜினல் கல் அப்படின்னா இது எப்படி நாம் தெரிஞ்சுக்கிறது?
தெரிஞ்சுக்கிறேன்னா இது லேப் டெஸ்ட்டுக்கு கொண்டு போனீங்கன்னா இதில் என்னென்ன சத்து இருக்குது, என்ன இருக்குதுங்கிறத லேப்பில் தெரிஞ்சுக்கலாங்க.
ம். தெரிஞ்சுக்கலாம்.
குடிச்சு பார்த்தாலும் ரெகுலராக குடிக்கிறவங்களுக்கு வந்து இதில் ஏதாச்சும் கல்லில் மாற்றமானாலும் கண்டுபிடிச்சிடுவாங்க.
ஓ.
டெய்லி குடிக்கிறவங்களுக்கு வந்து அதனுடைய சுவை, அதனுடைய தன்மை, அந்த வாசனை எல்லாமே இதில் கலந்துருக்கு.
ம்.
அதனால் இயற்கையான கல்லில் வந்து எந்த மாற்றம் பண்ணாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாங்க.
ஓ, இதில் வந்து ஒரு கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரச்சனை வந்தது. அதாவது விவசாயிகளை வந்து கல்லை வந்து இறக்குனாலும் விஷக்கல் வைக்கிறாங்கன்னு சொல்லி, அந்த விஷக்கல் அப்படிங்கிறது என்ன?
விஷக்கல்லுங்கிறது கல் வந்து இயற்கையிலேயே வந்து எந்த விதமான விஷத்தன்மையும் அடையாது.
ம்.
நீங்கள் ஒரு மாதம் இந்த கல்லை வச்சுருந்தாலும் கல்லில் வந்து இந்த மட்டி வடிஞ்சு வடியும் மொழியாக கல் வந்து பியூர் தண்ணி மாற மாறிடுங்க.
ம்.
அதை குடித்தாலுமே அதனுடைய சுவை வேணுன்னா டேஸ்ட் மாறும் மொழியா கல் வந்து விஷமாக மாறாது.
ம். ம்.
இந்த விஷக்கல்லில் வந்து விஷத்தை கலக்கி அந்த விவசாயி விற்க மாட்டான்.
ம்.
இதை வந்து கட்டுப்படுத்தணுங்கிறதுக்காக காவல்துறை அன்னைக்கு விஷக்கல்லுன்னு கேஸ் போட்டாங்க. விஷக்கல்லுன்னு போட்டால் மட்டும்தான் அவங்களுக்கு ரிமாண்ட் பண்ண முடியும், சட்டத்தில் இடம் இருக்குது. சாதாரண கல்லுக்கு வந்து பெரிய செக்ஷனில் கேஸ் போட முடியாது. அதுக்காக அதை செய்யுதுங்க.
இப்போது இந்த கல் வந்து விவசாயிகள் வந்து தோட்டத்தில் இறக்கி தோட்டத்திலேயே விற்பனை பண்ணுனா இதனால வந்து அரசுக்கு வந்து டாஸ்மார்க்குடைய விற்பனை வந்து பாதிக்குமா?
அப்படி அரசு அதிகாரிகள் அரசு துறையில் தான் சொல்கிறாங்களோ இல்லையா, கண்டிப்பாக டாஸ்மார்க் பாதிக்கிற நிலைமையில் இல்லை. காரணம் என்ன, அதனுடைய ஆல்கஹால் பவர் டாஸ்மார்க்கினுடைய போதை அதிகமாக இருக்குது.
ம்.
இதில் 4.4% தான் போதையே இருக்குது. இது ஒரு பீரில் விட கம்மியாக தான் இருக்குங்க.
ம். ஓ.
அதனால் இந்த போதை அதிகமாக எதிர்பார்க்குறவையெல்லாம் வந்து கல்லை குடித்தா போதை கிடைக்காது.
ஓ.
அதனால் அந்த பாதிப்பெல்லாம் கிடையாது. ஏதாவது கிராமத்தில் வந்து குடிக்கிறாங்கன்னா இந்த பொருளாதார அடிப்படையில் வந்து ஒரு குவார்ட்ரு வந்து 150 ரூபா 200 ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு இது ஒரு 50-60 ரூபாய்க்கு கொடுத்து ஒரு பாட்டில் வாங்கி குடிச்சிக்கலாம்.
ம். ம்.
அப்படிங்கிறத பின்ன பெரிய பாதிப்பெல்லாம் வராதுங்க.
சரி, இப்போ வந்து இந்த கல் இறக்கிறதுக்காக அரசுக்கு வந்து நீங்கள் பல கட்டத்தில் கோரிக்கை கொடுத்துருக்குறீங்க.
ஆமாங்க,
ஆனால் இது வரைக்கும் அரசு வந்து அதுக்கு வந்து அனுமதி கொடுக்கல. அதை பற்றின ஒரு விஷயத்தை வந்து எடுத்துக்காமல, பெரிய விஷயமாக எடுத்துக்கல.
ஆமாங்க.
இப்போ அரசுக்கு நீங்கள் வந்து கொடுக்கக்கூடிய கல் இறக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னென்னவா இருக்குது?
கல்லுக்கு நாங்கள் கோரிக்கையாக தான் வச்சுக்கிறோம். எங்களுக்கு வந்து இறக்குறதுக்கு அனுமதி கொடுக்கணும். விவசாயிகளே எங்களுடைய சொந்த தோட்டத்தில் சொந்த இடத்துல இறக்கி நாங்கள் விற்றுக்கிறோம். கல்லுக்கு கடையும் வேண்டாம் தடையும் வேண்டாங்கிறது எங்களுடைய கோரிக்கை. கல்லுக்கு ஒரு கடை போட்டாங்கன்னா கடையை வியாபார ரீதியாக போகையில் அதில் கலப்படம், நீங்கள் சொன்ன மாதிரி கலப்படங்கள்லாம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்.
விவசாயி கையிலேருந்து வியாபாரி கையில் மாறையிலேயே அதை எப்படி பொருளை அதிகப்படுத்தலாம், எப்படி வியாபார ரீதியை கொண்டு போவாங்க.
ம்.
நாங்கள் அப்படி இல்லை, சொந்த தோட்டத்துக்குள்ளே வைக்கல நம்ம நம்பகத்தன்மையோடு வந்து விவசாயிகிட்ட நேரடியாக வாங்கிக்குவாங்க.
ம்.
அப்போ இந்த தோட்டத்தில் கல் சரியில்லை, சுவை இல்லை, சரியில்லைன்னா அடுத்த தோட்டத்தில் பக்கத்து தோட்டத்து விவசாயி கிட்ட வாங்கிக்குவாங்க. அதனால் வந்து கலப்படம் இருக்காது. கல்லில் பாதிப்பானாலுமே நேரடியாக அந்த தோட்டத்தில் விற்றாங்கன்னு கை காமிச்சிருவாங்க. ஒரு தவறு நடந்தாலும் அந்த வாய்ப்பு இருக்குது.
ஓ. ம்.
மார்க்கெட்டுக்கு போயில இங்கே வாங்கல அங்கே வாங்கலைன்னு ஒரு 2 கை 3 கை மாறியில் எந்த இடத்துலேருந்து வந்தது உற்பத்தி ஆச்சுங்கிறது கண்டுபிடிக்க முடியாமல் போயிடும், நடக்கிறது தெரியாமல் போயிடும்.
தவறு எங்கே நடக்குதுன்னு தெரியாமல் போயிடும்.
அதனால் நேரடியாக வந்து எங்களுக்கு தோட்டத்துலேயே இறக்கி நாங்கள் தோட்டத்துலேயே விற்றுக்கிறோம். நாங்கள் வந்து பப்ளிக் ரோட்டுக்கா பப்ளிக் இடத்துலையே வந்து கல்லாக விற்கல அப்படின்னு தான் கேட்டுக்கிறோம்.
ம்.
முக்கிய செய்திகளுக்காக கோவையிலிருந்து ஜெய்சிங்.